வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எருக்கம்பூ மாலை தாங்க. இதுக்கு நான் இந்த எருக்கம்பூவை காம்பெல்லாம் பிச்சுட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். அது போல் ரெட் கலர் மணி எடுத்திருக்கேன். இப்போ சாதா ஊசி நூல், நம்ம வந்து பூ கட்டுற நூல் தான் கோர்த்துருக்கேன். மிஷின் நூல்லாம் போட்டிங்கன்னா கட் ஆகிடும். இந்த பூ கட்டுற நூல்லே இந்தமாரி நாலு பூ இந்தமாரி கோர்த்துக்கோங்க. ஸ்டாருக்கு கீழே இந்தமாரி கோர்த்துக்கோங்க. நாலு பூ கோர்த்துட்டு இந்தமாரி முடிச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப டைட்டாக இழுத்து முடிச்சு போட வேணாம். இந்தமாரி முடிச்சு போட்டுட்டு எல்லா பூவையும் இந்தமாரி நாலு நாளாக நீங்கள் கட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், நான் எல்லா பூவையும் இந்தமாரி கட்டிட்டேன். இப்போ வாங்க, ஊசியில் ஒரே ஒரு மணி கோர்த்துப்போம். கோர்த்துட்டு கடைசியில் ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் நூல் விட்டுடுங்க. விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த பூவில் ஃபஸ்ட்டு பூவில் ஊசியை கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு ஒரு மணி கோர்த்துக்கோங்க. அந்த மணி வந்து சென்டரில் வர்ற மாதிரி இருக்கணும். கோர்த்து இப்போ நூலால் இழுத்துருங்க. இழுத்துட்டு திருப்பி அதுக்கு நேரில் இருக்க பூவில் இந்த மாதிரி கொத்து இழுத்துக்கோங்க. மணி வந்து உங்களுக்கு நடுவில் வந்துடும். இழுக்கக்குள்ளே கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இழுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து மணி வந்து நடுவில் வந்துடுச்சு. திருப்பி வந்து ஒரு மணி கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு திரும்பவும் நம்ம கோர்த்த மாதிரியே இந்த மாதிரியே கோர்த்துக்கோங்க. திரும்பவும் பாருங்கள், ஃபஸ்ட்டு இன்னொரு தடவையும் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பூவில் கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு மணியை கோர்த்துட்டு அதுக்கு நேர் எதிரில் இருக்கிற அந்த பூவுலேயும் அதுக்கப்புறமா கோர்த்துக்கோங்க. அப்போ தான் மணி வந்து சென்டரில் நிற்கும். இதேமாரி நீங்கள் மாலை ஃபுல்லாக இதேமாரி தான் கோர்த்துக்கிட்டே வரணும். பார்க்க அழகாகவும் இருக்கும். மணி எப்படி கோர்த்தாங்கன்றது நம்ம மாலை கோக்கும்போது பார்த்தா தான் தெரியும். நான் இப்போ ஃபுல்லாகவே உங்களுக்கு கோர்த்துட்டு காட்டுறேன். பாருங்கள், ஒரு பக்கம் ஃபுல்லாக நான் கோர்த்துட்டேன். அதே போல் இன்னொரு பக்கமும் கோர்த்துருக்கேன். கோர்த்துட்டு ரெண்டு பக்கமாக மணி கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணுவோம். ஒரு ஆறு பூ இதே போல் நாலு பூ மாதிரி நான் ஆறு பூ கோர்த்துட்டு நடுவில் கொஞ்சம் பெரிய மணியாக நடுவில் வைக்க போகிறோம். பாருங்கள், இந்தமாரி நடுவில் பெரிய மணி வச்சுட்டு இந்த டாலர் மாதிரி நம்ம செட் பண்ண போகிறோம். இதுவும் அதேமாரி மணி வச்சுட்டு நேர் எதிரில் பூவில் வந்து நீங்கள் இந்தமாரி கோர்த்துக்கோங்க. கோர்த்துட்டு இதை வந்து அதில் ஜாயின் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, மாலை ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.